வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Captain அவர்களோட கடைசி நொடிகள் இருக்குல்ல, இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ஆசியாவிலேயே ஒரு அரசியல் தலைவரோட மறைவுக்கு லட்சக்கணக்கான மக்கள் திரண்ட நிகழ்வு பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா மறைஞ்சது. அவ்வளோ க்ரௌடு. அப்படியே கொஞ்சம் நூல் பிடிச்சி வந்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் மறைவு சார்ந்தும் அதே மாதிரி கூட்டத்தை பார்த்துருந்தோம். உலகம் முழுக்க இருந்து எங்கெங்கே இருந்து வந்தாங்க. நான் எம்ஜிஆர் சாரோட தீவிரமான பக்தர், அவரை நான் நேரில் பார்க்கணும், கடைசியாக பார்க்கணும், அது இதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ கட்டுக்கடங்காத மக்கள். அந்த காலகட்டங்களெல்லாம் டெலிவிஷன் சார்ந்த வளர்ச்சியும் பெருசாக கிடையாது, டிஜிட்டல் வளர்ச்சி சுத்தமாக கிடையாது. அந்த டைமில் இவ்வளோ மக்கள் வந்திருந்தாங்க. மேபி இப்போ இருக்க டிஜிட்டல் ஏரா மட்டும் அப்போ இருந்திருந்தா இன்னும் நிறைய பேர் திரண்டு இருப்பாங்க. செய்தி சீக்கிரமாக போய் சேர்ந்து அது மாற்று கருத்து இல்லாத உண்மைதான். இவங்களையெல்லாம் தாண்டி வந்தீங்கன்னா கலைஞர் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள், இவங்களோட மறைவுக்கும் லட்சக்கணக்கான பொதுமக்கள் அண்ட் தொண்டர்கள் வருகையை பார்த்துருந்தோம். ஆனால் விஜயகாந்த் சாரோட இறுதி ஊர்வலம் சார்ந்து கூடின கூட்டம் இருக்கு, இது வரைக்கும் எந்த தலைவருக்கும் அவ்வளோ கூட்டத்தை பார்த்தது இல்லைங்க. நாங்கள் முதல்ல பார்க்கும் போதே புரிஞ்சுக்கிட்டோம், இது அப்நார்மலா இருக்கே. மற்ற தலைவர்கள் மறைவு சார்ந்து வந்த கூட்டங்களை நம்ம பெருசா பார்த்துட்டு இருந்தோம். ஆனா இந்த ஒரு மனுஷன் மறைவு சார்ந்து இவ்வளோ மக்கள் வராங்களே, இது அபரிவிதமா இருக்காம இருக்குன்னு யோசிச்சுட்டு இருந்தோம். அந்த நேரத்துலதான் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஒரு விஷயத்தை ஓப்பன் பண்ணாங்க. கடந்த ரெண்டு நாட்கள்ல பதினஞ்சு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் சார சாரையா வந்திருக்காங்க கேப்டன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்காக. இந்த நம்பர்ஸ் உண்மையா இருக்கும் பட்சத்துல, நாங்க கண்ணில் பார்த்த வரைக்கும் உண்மை நம்புறவங்க, இந்த நம்பர்ஸ் ஒருவேளை உண்மையா இருக்கும் பட்சத்துல இதுதாங்க உண்மையிலேயே ஒரு நல்ல மனுஷன் இவரு அப்படின்றத உலகத்துக்கு ஆணித்தரமா பறை சாற்றுற ஒரு மக்கள் கூட்டம்னு சொல்லலாம். இவ்வளோ பேருக்கு அவர் என்ன பண்ணிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? அவரு உதவி பண்ணிருக்காரு எல்லாருக்கும், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா இவரோட இரங்கல் சார்ந்து வந்திருக்க இத்தனை பேருக்கும் இவர் உதவி பண்ணிருக்க வாய்ப்பு இல்லை. படங்கள் மூலமா என்டர்டெயின் பண்ணிருப்பாரு மேக்சிமம், அதை சொல்ல முடியும். ஆனா அதுக்காகவே இவ்வளவு பேர் வந்திருக்காங்கன்னா என்ன மனுஷன் பார்த்தீங்களா? ஒருத்தனோட வாழ்க்கை எப்படி வாழ்ந்து முடிச்சிருக்கா அப்படின்றத அவன் செத்ததுக்கு பிற்பாடு தெரிஞ்சுக்க முடியும்னு சொல்லுவாங்க. அவனோட இறுதிச்சடங்கு நிகழ்வுக்கு வர்றவங்க அவனை பத்தி தூற்றி பேசுறாங்க அப்படின்னா மோசமான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கான்னு அர்த்தம். அதுவே அவரோட இழப்பை ஏத்துக்க முடியாம அவ்வளோ புலம்பி தீர்க்கிறாங்க, அவர் செஞ்ச நல்லதுகள் எல்லாத்தையும் பட்டியலிடுறாங்க, ஒரு நல்ல குணநலன்களை பட்டியலிடுறாங்க அப்படின்னா அந்த மனுஷன் அவ்வளோ நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிருக்காருன்னு அர்த்தம். இந்த செகண்ட் சொன்ன பார்த்தீங்களா, அந்த கேட்டகரி கீழே ஃபாலோ ஆகிறது தான் நம்ம captain vijayakanth அவர்கள். அங்க திரண்ட மக்கள்ல பெரும்பாலானவங்க கண்ணீரும் கம்பளியுமா தான் இருந்தாங்க. கிட்டத்தட்ட பதினான்கு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் நடந்தாங்க. இந்த உண்மை எத்தனை பேர் தெரியும் தெரியல. இறுதி ஊர்வலம் பதினான்கு கிலோமீட்டர் வரைக்கும் நடந்து போயிட்டே இருக்கணும். கடைசியா அந்த சவப்பெட்டிக்குள்ள அவரை வைக்கிற வரைக்கும் மக்கள் நடையோ நட நடந்துட்டு இருக்கணும். ஆனா பேக் அடிச்சவங்க யாருமே பார்க்கல. நாங்க எல்லாம் முன்னோக்கி நடந்து வந்துகிட்டே இருந்தாங்க. சாதாரண நாட்கள்ல பதினாலு கிலோமீட்டர் ஒருத்தர் நடங்கன்னு சொன்னா முடியுமா? எடுத்ததுமே முடியாதுன்னுவாங்க. ஆனா கேப்டன் மேல இருக்கவங்களோட அன்பு இருக்குல்ல, அளவு கடந்த அன்பு, இந்த அன்கண்டிஷனல் லவ், இதை இங்க வெளிப்படையா பார்க்க முடிஞ்சது. இந்த ரெண்டு பேர் தாங்க இதுக்கப்புறம் நாம ஜூனியர் கேப்டன்ஸா பார்க்க போறவங்க. ஒருத்தர் நம்ம சண்முக பாண்டியன், இன்னொருத்தர் நம்ம விஜய பிரபாகரன். இவங்க ரெண்டு பேரும் அப்பா கிடத்தி வைக்கப்பட்டிருக்க அந்த இடம் இருக்குல்ல, அங்க இருந்தபடியே அங்க திரண்ட மக்கள் எல்லாருக்கும் கண்ணீர் மல்க நன்றி தெரிவிச்சாங்க. ஏன்னா இதை கண்டிப்பா அவங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அப்பாவோட மறைவுக்கு கூட்டம் சேரும் தெரியும் அவங்களுக்கு. ஆனா இவ்வளவு லட்சக்கணக்கான மக்கள், இதுக்கு முன்னாடி மறைந்த தலைவர்கள் நிகழ்வு சார்ந்து சேராத கூட்டம் கேப்டனுக்கு சேரும்னு சத்தியமா நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. ஆனா சேர்ந்திருக்கு. இதுதாங்க கேப்டன். நிறைய பேர் அவரை கோமாளியா ப்ரொஜெக்ட் பண்ணாங்க விஜயகாந்த் சார். இந்த கூட்டத்தை பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நீங்க பிம்பப்படுத்த முயற்சி பண்ணிருக்கீங்க விஜயகாந்த் சார் ஒரு கோமாளின்னு. ஆனா யாரு பிம்பப்படுத்த முயற்சி பண்ணாங்களோ அவங்க தான் கோமாளி. இந்த கூட்டம் அதுக்கு பதில சொல்லிடுச்சு. இந்த காட்சியெல்லாம் பாக்குறப்ப கண்கள் கண்டிப்பா எல்லாருக்கும் குளமாக தான் செய்யும். அது மாற்று கருத்தெல்லாம் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். நான் ரெண்டு பேரும் அந்த அளவு உருக்கமா நன்றி தெரிவிச்சாங்க. ஏன்னா எதிர்பார்க்காத ஒரு கூட்டம் இல்லையா, எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சாங்க. யோசிச்சு பாருங்களேன், அந்த மக்களுக்கு வேலை வெட்டி இருக்காதா என்ன? இருந்தாலும் கேப்டன் முக்கியம்னு. ஏன்னா கடைசியா அவரோட பூத உடலை தரைக்கு மேல பார்க்க போறாங்க. அந்த ஒரு காட்சிக்காக தான் இவ்வளோ பேருமே. இதுக்கடுத்து இந்த ஒரு காட்சிங்க, நம்ம உடையிற ஒரு காட்சி தான். பையன் உயிரோடு இருக்கும் போது அப்பா மறையிற அந்த வழக்கமாக நடந்துட்டு இருக்க ஒரு விஷயம் தான் பெரும்பாலான வாழ்க்கையில நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்பாவோட முகத்தை கடைசியா பாக்குறாருங்க பையன். விஜய பிரபாகரன் இருக்கார்ல, அவர் தான் அப்படி உற்று பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் தான் அந்த அடுத்தடுத்த சடங்கு எல்லாம் நடந்துச்சு. அதுக்கு முன்னாடி அப்பாவோட முகத்தை எந்த அளவு ஆழமா பார்த்துக்க முடியுமோ பார்த்துக்கிட்டாரு. கேப்டனோட பூத உடல் இருக்குல்ல, இதை சார்ந்த ஒரு அதிசயம்னு சொல்றதா, வினோத நிகழ்வுன்னு சொல்றதா, இல்ல தற்செயலா நடந்ததுன்னு சொல்றதா, என்னால் இதை வகைப்படுத்த முடியல. பட் விஷயத்த சொல்லிடுறேன், மக்கள் நீங்க அதை வகைப்படுத்திக்கலாம். இந்த இறுதி ஊர்வலம் நடந்துட்டே இருந்துச்சு பாத்தீங்களா? அந்த டைம்ல வானத்துல ஒரு கருடன் வட்டம் அடிக்க ஆரம்பிச்சது. இந்த கோயில் கோபுரம், அந்த விமானம் இருக்குல்ல, இதுக்கு மேல கருடன் வட்டம் அடிக்கிறத நம்ம அடிக்கடி பார்த்திருப்போம், அடிக்கடி பார்த்திருப்போம். இதை கடவுளோட ஆசையா பல பேரும் கருதுவாங்க. அந்த கடவுளுக்கே தெரிஞ்சிருக்கு போல இருக்குங்க, பூமியில இது வரைக்கும் வாழ்ந்துட்டு இருந்த ஒரு கடவுள் நம்மளை நோக்கி நம்ம கிட்ட வந்துகிட்டு இருக்காருன்னு அவருக்கு உரிய மரியாதை கொடுக்குற மாதிரி தான் கருடன் வட்டம் அடிச்சதா கேப்டனோட தொண்டர்கள் இருக்காங்களே, அவங்க இப்போ வரைக்கும் ஒரு மாதிரி பெருமிதத்தோடு தெரிவிக்கிறாங்க. என் கேப்டனுக்கு இது நடந்திருக்கு அவரோட பூத உடல் சார்ந்து அப்படின்ட்டு, வேற எத்தனை பேருக்கு நடக்கும்னு சொல்லிட்டு பெருமிதமா தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதுவும் கேப்டனோட ரெண்டு மகன்கள் இருக்காங்களா, அவங்க ரெண்டு பேரும் வானத்தை பாக்குறது, அந்த கருடன் வட்டம் அடிக்கிறத, கீழே குழுமி இருந்த மக்கள் எல்லாம் வானத்தை நோக்கி ஆரவாரம் எழுப்புறதுன்னு அந்த இடமே அப்படி இருந்துச்சு. இறுதி ஊர்வலம் நடந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கு பேரு இறுதி ஊர்வலம். ஏன்னா இதுக்கப்புறம் அவரால் எங்கேயுமே போக முடியாதுல்ல, அதுக்குதான் அது பேரு இறுதி ஊர்வலம். இது பொதுவான டேர்ம் தான். கேப்டன் அவர்கள் இறுதி ஊர்வலம் முடிஞ்சு வந்துட்டாரு. அதுக்கு பிற்பாடு அவரை சுமந்தது ஒரு கேப்டன் தாங்க. இந்த இருக்குல்ல இந்த சவ பெட்டி, இதுல கேப்டன்ன்ற அந்த வார்த்தை அவ்வளோ ஆணித்தரமா பதிவு பண்ணப்பட்டிருந்துச்சு. ஸோ கேப்டனை சுமந்த கேப்டனை தான் இங்க நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கீங்க. இவர் சாதாரணமா நல்லடக்கம் பண்ணப்படலைங்க, முழு அரசு மரியாதையோடு நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்காரு. எழுபத்தி ரெண்டு குண்டுகள் முழங்க கேப்டன் அவர்களோட பூத உடல் அப்படியே அடக்கம் செய்யப்பட்டுச்சு. நம்ம இந்த கிரிக்கெட் மேட்சஸ்லாம் பார்த்துருப்போம்.
ஒரு டீமுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காகவோ இல்லை ஒரு பிளேயரோட திறமையை கொண்டாடணும் அப்படின்றதுக்காகவோ ரசிகர்கள்லாம் இந்த செல்போனில் இருக்க டார்ச்சை அழுத்தி ஃபுல்லாக அந்த ஸ்டேடியமில் காட்டுவாங்க. அதை நம்ம தூரத்தில் பார்க்கும்போது வேற மாதிரி இருக்கும், ஒரு வைபை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நிகழ்வு நேற்றுக்கும் நடந்துச்சு. கேப்டன் அவர்களை நல்லடக்கம் செய்கிற அந்த நேரத்தில் அங்கிருந்த மக்கள்லாம் ஆக்சுவலாக யாரும் இன்ஸ்ட்ரக்ஷனே கொடுக்கல, ஆனால் எல்லாருமே வாலண்டியராக செல்ஃபோனை கையில் எடுத்தாங்க. எல்லாரும் டார்ச் ஆன் பண்ணி கேப்டன் அவர்களை வழி அனுப்பி வச்சாங்க. மக்கள் மனசுல கேப்டன் எந்த அளவுக்கு புகுந்திருக்காருல இந்த காட்சியை பார்க்கறப்ப தெள்ள தெளிவா புரிஞ்சுது. இன்னொரு விஷயம், கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு வாங்கின இடத்துல கேப்டன் அவர்கள் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. It means அவரோட அந்த தேமுதிக அலுவலகம் இருக்குல்ல, அதை தான் சொல்றேன். ஓய்வறியா சூரியன் கேப்டன் இருக்கார்ல, அவரோட பூத உடல் அடக்கம் பண்ண பிற்பாடு எடுக்கப்பட்ட புகைப்படத்தை தான் இங்க நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இங்கதாங்க நம்ம captain vijayakanth அவர்கள் துயில் கொண்டுகிட்டு இருக்காரு. ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? எம்ஜிஆர் அவர்களா இருக்கட்டும், ஜெயலலிதா அவர்களா இருக்கட்டும், captain vijayakanth அவர்களா இருக்கட்டும், இந்த மூன்று பெருந்தலைவர்களும் காலமானது டிசம்பர் மாதத்துல தான். டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி எம்ஜிஆர் அவர்களும், டிசம்பர் ஐந்தாம் தேதி ஜெயலலிதா அவர்களும், டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதி கேப்டன் அவர்களும் காலமாகி இருந்தாங்க. பொதுவாக டிசம்பர் அப்படின்னாலே நம்ம டிசாஸ்டர் மந்த்தாக தான் பார்ப்போம். ஆனா பெருந்தலைவர்களோட வாழ்வு சார்ந்தோம் அது எப்பேற்பட்ட டிசாஸ்டர் மந்த்னு இந்த வாட்டி நாம தெளிவா கண் கூட பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், இவரை பத்தி சில விஷயங்கள் பேசியாகணுங்க. ஆக்சுவலா விஜயகாந்த் அவர்கள் மறைஞ்சிட்டாருன்ற செய்தி வெளியே வந்துச்சுல, அப்பவே நேராக கிளம்பி வந்தார் சிஎம் அவர்கள். வந்து நேர்ல பார்த்து அவருக்கு அஞ்சலி செலுத்திட்டு அவரோட குடும்பத்தினர் இருக்காங்களே அவங்களுக்கும் அனுதாபங்களை பதிவு பண்ணிட்டு போனார். சிஎம்மோட வேலை இவ்வளவுதான், கர்டசியா வந்திருப்பாரு அப்படின்னு தான் நாம ஒரு யூகத்துக்கு வந்திருப்போம். ஆனா இறுதிச் சடங்கு நிகழ்வப்பவும் சிஎம் அவர்கள் அவரோட அலுவல்களை ஒரு பக்கம் வச்சுட்டு கிளம்பி வந்துட்டாருங்க. அவ்வளவு கூட்டத்துக்கு மத்தியில கிளம்பி வந்தவர் கேப்டன் அவர்களை கடைசியா ஒரு முறை பார்த்துட்டு அந்த குடும்பத்துக்கு திரும்பவும் அனுதாபங்களை பதிவு பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி போனார். ஒரு விஷயத்தை தமிழக அரசு இப்ப வெளியிட்டிருக்கு அறிக்கை வடிவில். அது என்ன தெரியுமா ஒரு முக்கியமான லைன் வருது, சகோதரருக்கு செய்யக்கூடிய மரியாதையில் குறை வரக்கூடாது அப்படின்ற மனப்பான்மையில தான் சிஎம் அவர்கள் செயல்பட்டு இருக்கிறதா தமிழ்நாடு அரசோட அந்த குறிப்பில் இடம் பிடிச்சிருக்கு இந்த விஷயங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், பரப்புரை காலத்துல திமுக வர்சஸ் தேமுதிகன்னு எப்பேற்பட்ட அனல் பறந்துகிட்டு இருந்துச்சுன்னு. ஒரு பக்கம் திமுக சார்பில் நிறைய பேச்சாளர்களை களமிறக்கி விட்டு விஜயகாந்த் அவர்களை டார்கெட் பண்ணி பல விஷயங்கள் பேசப்பட்டுச்சு. அப்ப விஜயகாந்த் அவர்களும் திமுக டார்கெட் பண்ணி பல விஷயங்களை பேசினாரு. அரசியல் எப்போ நடந்துகிட்டு இருக்க ஒண்ணுதான். அரசியலை பொறுத்தவரைக்கும் நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியுமே கிடையாது. இதை பொதுமக்கள் நல்லா உணர்ந்துக்கணும். எதுக்காக நான் இந்த நேரத்தில் இதை அழுத்தம் திருத்தமா சொல்றது காரணம் இதோ சில நிமிஷம் உங்களுக்கே புரிஞ்சிடும். மறைந்தாலும் இதயங்களில் நிரந்தரமாக வாழ்வீர்கள் நண்பரே. இந்த வார்த்தைகளை சொல்லியிருக்கிறது யார் தெரியுமா? சி எம் மு க ஸ்டாலின் அவர்கள். அப்ப களத்துல எப்படி இருந்தாங்க, இப்ப எந்த அளவு வார்த்தைகள் சிஎம் உதிர்த்த வார்த்தைகளா வந்து விழுந்திருக்கு பாத்தீங்களா? இதுதான் அரசியல். இதுதான் அரசியல்னு சொல்லிட்டு கடந்து போயிட முடியாது. இது இன்னும் கொஞ்சம் டீப்பா பார்க்கலாமே. இப்ப பேசாட்டி வேற எப்ப பேச போறோம். இந்த சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு திமுக வெர்சஸ் அதிமுக தேமுதிக கூட்டணி, ஓகேவா? அந்த டைம்ல அப்ப திமுக களமிறக்கின பேச்சாளர்கள்ல மிக முக்கியமானவரா பார்க்கப்பட்டவர் ஒரு நடிகர், அவர்தான் வடிவேலு அவர்கள். வடிவேலு அவர்கள் கேப்டன் அவர்களோட இறுதிச் சடங்குக்கு வராம இருந்தது நல்லதுங்க. டு பி ஃப்ராங்க், நான் இதை தான் சொல்லுவேன். ஏன்னா விஜய் அவர்களுக்கும் விஜயகாந்த் அவர்களுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்பேற்பட விஜய் அவர்கள் வந்ததுக்கு அங்க அவ்வளவு பேர் கொந்தளிச்சாங்க. என்ன நீங்க அப்பெல்லாம் நல்லா இருக்கும் போதெல்லாம் பார்க்க வரல, அதுன்னு ஏதோ தெரியாதனமா குற்றத்தை சாட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்பேற்பட்ட விஜய் அவர்களுக்கே இந்த நிலைமைனா வடிவேலு அவர்கள் வந்திருந்தாங்கன்னா என்ன சொல்லறோம் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அவர் வராம தவிர்த்தது நல்லது. ஆனா ஆனா இவர் ஒரு வீடியோவில் அறிக்கையை வெளியிட்டு இருந்தாருன்னா இந்த காயம்பட்ட ரசிகர்கள் மனது இருக்குல்ல, கேப்டன் அவர்கள் ரசிகர்கள் மனதும் தொண்டர்கள் மனதும் கொஞ்சம் ஆசுவாசப்பட்டிருக்கோம். பட் அவர் அதை கூட செய்யலைங்க. மேபி நாம எதிர்பார்த்ததை விடவும் இவர் மேல இவருக்கு கோபம் அதிகமா இருந்திருக்கலாம்னு தான் நாம புரிஞ்சிக்க முடியுது. ஒரு அறிக்கை கூட வெளியிடல, ஒரு ஆர்ஐபின்ற மூணு எழுத்து கூட இல்லைன்றக்கப்ப நாம இந்த முடிவுக்கு தான் வர முடியும். ஆனா மக்களே, ஒரு உண்மையை சொல்லிடுறேன். இவங்க ரெண்டு பேருக்கு இடையில நடந்துட்டு இருக்க விஷயங்கள் பத்திரிகையாளர்களுக்கு நல்லா தெரியும். ஓகேவா? யார் பக்கம் நியாயம் இருக்குன்னு இப்ப நான் உங்ககிட்ட கேட்டேன்னா, ஏன்பா கேப்டன் பக்கம் தான் நியாயம் இருக்குன்னு அடிச்சு சொல்லுவீங்க. ஆனா பத்திரிகையாளர்களுக்கு தெரியும், இவங்க கூட சேர்ந்து பயணிச்ச எல்லாருக்குமே தெரியும் ரெண்டு தரப்பும் நியாயம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா வடிவேலு அவர்கள் தரப்பும் நியாயம் இருக்கு, இவர் தரப்புக்கும் நியாயம் இருக்கு. இதெல்லாம் மனசுல வச்சுதான் வடிவேலு அவர்கள் விஜயகாந்த் நம்ம எதிர்க்கணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டோம், நாம தனியா எதிர்க்க முடியாது, திமுகல போயிட்டு எதிர்ப்போம்னு சொல்லிட்டு தான் அந்த பரப்புரை காலத்துல களமிறங்கி திமுகவுக்கு ஆதரவா ஒரு பிரச்சாரம் பண்றதை விட கேப்டன் அவர்களை தாக்கி பேசிதான் பிரச்சாரம் பண்ணாரு. அவ்வளோ வடிவேலு அவர்கள் பேசியும் கூட ஏதாவது பிரயோஜனம் இருந்துச்சா? இல்ல. அந்த தேர்தலில் திமுக மிகப்பெரிய தோல்வியை சந்திக்குது, அதிமுக கூட்டணி ஜெயிக்குது, எதிர்கட்சி தலைவர் இருக்கையில் அமர்ந்தது captain vijayakanth அவர்கள். அதுக்கு பிற்பாடு தான் சட்டப்பேரவைக்குள்ள நிறைய விவாதங்கள் நடந்து இதெல்லாம் நீட்சியா விஜயகாந்த் அவர்கள் நாக்க தூர்த்தினார் மிகப்பெரிய குற்றச்சாட்டு எழுந்து அதுக்கான உண்மை காரணமா நம்ம முந்தைய வீடியோல பேசியிருந்தோம், அதை பார்த்து நீங்க தெரிஞ்சுங்க. அவ்வளோ கலைபரங்கள் நடந்திருந்துச்சு. இன்னொரு முக்கியமான விஷயம், விஜயகாந்த் அவர்கள் அப்ப யாரை நாக்க தூர்த்தினாரோ அந்த நபரு வந்தாரு, மலர் வளையம் வச்சுட்டு தான் போனாருங்க இந்த ஃபியூனரலுக்கு. ஆனா வடிவேலு அவர்கள் எந்த விதமான ரியாக்ஷனும் கொடுக்காம இருந்தார்ல, இதான் இப்ப வரைக்கும் ஏத்துக்க முடியல. புரியுது, மிகப்பெரிய கோபம் இருக்கலாம், புரியுது. பட் அவர் இப்ப இல்லை இந்த உலகத்துல விஜயகாந்த் அவர்கள். இந்த நேரத்துல ஒரே ஒரு பதிவு ஆர்ஐபின்னு போட்டிருந்தா கூட மனசாரி இருக்கும். பட் அதுதான் ஒரு ஆதங்கமா எனக்கு இருக்கு பர்சனலா, மக்கள் உங்களுக்கு இருக்கும் நம்புறேன். ஆனா இதுக்காக வடிவேலு கையில கிடைச்சா அவ்வளவுதான் அது இதுன்னு சொல்லிட்டு சில பேர் வீராவசமா வீடியோஸ் போட்டுட்டு இருக்காங்க பாருங்க. அதுவும் அந்த ஃபியூனரல்ல சில பேர்லாம் கத்திக்கிட்டு இருந்தாங்க பாருங்க. அவ்வளோலாம் யாரும் பண்ண வேண்டிய அவசியமே இல்லைங்க. அதை தான் சொல்றேன், நீங்க வெளியே பார்க்கறது ஒண்ணு, ஆனா உள்ளுக்குள்ள நடக்கிற விஷயம் உங்களுக்கு பெருசா கன்வே ஆகாது. ஏன்னா எல்லாமே தனிப்பட்ட தகவல்கள் அப்படின்றதுனாலதான் பத்திரிகையாளர்கள் நாகரிகம் கருதி அதை வெளியே கொண்டு வர மாட்டாங்க, புரிஞ்சுக்கங்க. எதுக்காக இவர் இவ்வளோ டார்கெட் பண்றதெல்லாம் தேவையில்லை மக்களே. உங்களுக்கு இருக்க அதே ஆதங்கம் எனக்கு இருக்கு, பட் அந்த அளவீடு இருக்குல்ல, அதை கொஞ்சம் குறைச்சிக்கங்க. திமுகவுக்காக அப்ப பேசின ஒரு நடிகர் விஜயகாந்த் அவர்களுக்கு எதிராக, அதுக்கு பிற்பாடு பட வாய்ப்புகளை நிறைய இழந்தவர் வடிவேலு அவர்கள். இதுக்கு முன்னாடி இந்த தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்ந்த கேப்டன் அவர்கள் கை ஓங்கி இருந்துச்சுல, அப்ப வடிவேலு அவர்கள் சார்ந்து வந்த பஞ்சாயத்துகளை ஃபுல்லா அப்படி முடிச்சு வச்சதும் கேப்டன் அவர்கள் தான். ஸோ என்ன சொல்றேன்னு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். விதை அங்க போடப்பட்டிருக்க பிரச்சனைகளோட ஆரம்பமா. ஓகே மக்களே, இது சார்ந்து தொடர்ந்து நீட்சியா சில விஷயங்கள் நடந்துருந்துச்சு. நம்ம கேப்டன் அவர்களோட குணங்கள் இருக்கு பாத்தீங்களா, இதை பட்டியல் போட்டீங்கன்னா நூறு வீடியோஸ் போடலாங்க. அவ்வளோ நல்ல குண நலன்களுக்கு சொந்தக்காரர் தான் மறைந்த கேப்டன் அவர்கள். இதுல ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்னு, வடிவேலு அவர்களை பேசா வச்சே சொல்றேன்னு, என்ன இருக்கு, இந்த அரசியல் அரங்குல விஜயகாந்த் அவர்கள் பெருசா சோபிச்சுட்டு இருக்க நேரம் இது. அப்பதான் வடிவேலு அவர்களுக்கு பட வாய்ப்புகள் இழந்த நேரம். ஏன்னா அவ்வளவு பேச்சு பேசினாலே கேப்டனுக்கு எதிராக அவரு இழந்த நேரம். அந்த நேரத்துல நகைச்சுவை நடிகர் சுப்பராஜ் இருக்காருல்ல, இவரு கேப்டன் அவர்களை மீட் பண்ணிருக்காருங்க. கேப்டனை பொறுத்தவரை நல்ல விஷயம் என்ன தெரியுமா, மத்தவங்க கிட்ட இல்லாத ஒரு பிரத்யேகமான விஷயம் என்ன தெரியுமா, அவர்கிட்ட தான் எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் அவருக்கு ஆரம்பத்துல தெரிஞ்ச நபர்கள் இருக்காங்களே, அவங்க இவரை மீட் பண்ணணும்னு சொல்லி கேட்டாங்கன்னா உங்களுக்கு எதுக்கு அப்பாயின்மெண்ட்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க, வாங்க கிளம்பி ஆஃபீஸ்க்கு அப்படின்னு கூப்பிடுற மனுஷங்க கேப்டன் அவர்கள். இது நாம எல்லாருமே கத்துக்கிட்டோம். எவ்வளோ உயர்றமோ அவ்வளோ தலை பணிஞ்சுதுன்னா உன் உயரம் இன்னும் அதிகமாகும்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி வாழ்ந்து காமிச்சு போயிருக்கவர் தான் கேப்டன் அவர்கள். அது போலதான் சுப்பராஜ் அவர்கள் கேப்டனை சந்திச்சிருக்காரு. அந்த நேரம் தொட்டே கேப்டன் அவர்கள் விஷயத்தை கட்டளையா முன் வச்சிருந்தாரு. ஒரு அன்பு கட்டளையில வச்சுக்கலாம் அவரோட விசுவாசிகள் மத்தியில. வடிவேலு தாக்கி இது போல பேசியிருக்கா அப்படி, ஆனா நீங்களாம் அது போல நடந்துக்க வேணாம், அவரை அசிங்க அசிங்கமா திட்டுறது இது போல பேசுறதெல்லாம் வேண்டான்னு அன்பு கட்டளை இட்டிருக்காரு. இது மட்டும் இல்ல, சுப்பராஜ் கிட்ட கேப்டன் அவர்கள் கேட்டிருக்காங்களாம், வடிவேலு உன்னோட நண்பன் தானப்பா, ஒன்னா தானே அந்த டீம்ல இருப்பீங்க, அவர் ஏன் இப்ப நடிக்கிறது இல்ல அப்படின்னு கேப்டன் கேட்டிருக்காராம். அப்ப இவர் என்ன சொல்லியிருக்காராம், கேப்டன் என்ன கேட்குறீங்க அப்படின்னு இவர் புரியாம கேட்டிருக்காரு. ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ப்ரொஜெக்ஷன், பெரிய மோதல்ப்பா ரெண்டு பேருக்கு இடையில அப்படின்றதான். அப்ப கேப்டன் சொன்ன ஒரு விஷயம் தாங்க, ஏன்பா அவர் நடிக்கலாம்பா தொடர்ந்து, வடிவேலு ஒரு நல்ல நடிகர். சொன்னது யாரு? captain vijayakanth அவர்கள். வடிவேலு அவர்கள் ஒரு நல்ல நடிகர், அவர் போய் நடிக்காம இருக்கலாமா, அவர் நடிக்காம இருக்கக்கூடாது, தொடர்ந்து நடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதான் கேப்டனோட அந்த பரந்த மனசு இருக்கு பாருங்க, அதுக்கு ஒரு உதாரணம். இப்படிப்பட்ட ஒரு தன்னலமற்ற மனுஷன் தான் captain vijayakanth அவர்கள். இவர் மேல மக்களுக்கு இருக்க அன்பு இருக்குல்ல, அதை அந்த இறுதி ஊர்வலத்துல நம்ம பார்த்துட்டோம். இதெல்லாம் தாண்டி சொல்றதா இருந்தா, நம்ம நாமக்கல் பகுதி இந்த ராசிபுரம் இருக்குல்ல, அந்த ராசிபுரம் பேருந்து நிலையத்துல விஜயகாந்த் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில மெழுகுவர்த்திகளை ஃபுல்லா ஏத்திட்டு மொட்டை அடிச்சு கடவுளுக்கு நேர்த்திக்கடன் செலுத்துற மாதிரி இந்த வாழ்ந்த மனித கடவுள் இருக்கார்ல, இவருக்கான நேர்த்திக்கடனா மக்கள் இதை செலுத்தியிருக்காங்க. எத்தனை பேர் சார்ந்து எந்த விதமான ஒரு ஆர்டரும் இல்லாம, எந்த விதமான ஒரு ப்ரெஷரும் இல்லாம இது போல பண்ண முடியும். இதுதாங்க. ஏன்னா விஜயகாந்த் அவர்கள் சம்பாதிச்ச பணம் ஒரு பக்கம், ஆனா அதை விட லட்சக்கணக்கான நல்ல மனுஷங்களை இவர் சம்பாதிச்சிருக்காரு. சம்பாத்தியம்னா இப்படி இருக்கணும். இதெல்லாம் கூட விடுங்க, நம்ம புதுக்கோட்டை பகுதி இருக்குல்ல, அங்க ஒரு விஷயம் நடந்துச்சு. கர்ப்பிணி பெண்களுக்கு அங்க பகுதியில் இருக்க இளைஞர்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து ரத்த தானம் செஞ்சிருக்காங்க. எதுக்காக நினைக்கிறீங்க? விஜயகாந்த் அவர்கள் வாழும் போது வரைக்கும் சொல்லிட்டு இருந்த விஷயம் காசு காசு காசு, இந்த காசை வச்சு என்ன பண்ண போறோம், நாளை பிள்ளை எனக்கு எதனா ஒண்ணுனா கூட உங்க வீட்டுல சின்னதா இடம் கொடுக்க மாட்டீங்களா, என் குடும்பத்துக்குன்னு சின்னதா இடம் அங்கங்க இருக்காதா, எனக்கு அது போதும், செத்தா அருணாக்குடியை தூக்கி போட்டுதான் உள்ள இருக்கிறானுங்க, அப்பேற்பட்ட இந்த வாழ்க்கையில காசு காசுன்னு. இதெல்லாம் விஜயகாந்த் அவர்கள் சொன்ன விஷயம். மத்தவனுக்கு உதவி செய்யணும் ஒரு வாழ்நாள் முழுக்க சொல்லிட்டே இருந்தார் பாத்தீங்களா, அதுக்கு மரியாதை செலுத்துற விதமா தான் இத்தனை பேரும் இளைஞர்கள் சேர்ந்து ரத்த தானம் பண்ணிருக்காங்க கேப்டன் அவரோட மறைவுக்கு அஞ்சலி செலுத்துற வகையில. இந்த இறுதிச் சடங்கு நிகழ்வுல நடந்து முடிஞ்ச கையோடு பிரேமலதா அவர்கள் ஒரு விஷயம் சொன்னாங்க. அந்த கூட்டத்திலே நின்று சொன்னாங்க, விஜயகாந்த் அவர்களோட இந்த நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்க இடம் இருக்குல்ல, இது நினைவிடமா மாற்றப்படும்னு சொல்லியிருக்காங்க. நிரந்தர நினைவிடமா அந்த இடத்துல இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு சில டவுட் இப்போ வரலாம், ப்ரோ நிரந்தரன்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்கன்னா விஜயகாந்த் அவர்களுக்கு சொந்தமான அந்த கோயம்பேடுல இருக்க அந்த குறிப்பிட்ட இடம் அந்த டைம்ல கலையபர பிரச்சனைகளுக்கு மத்தியில போச்சு, அதுக்கப்புறம் தான் ஒரு அரசியல் கட்சியை ஸ்டார்ட் பண்ணல யோசிச்சாருன்ற மாதிரிலாம் சில விஷயங்கள் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த நிலம் என்ன ஆச்சு, ப்ராஜெக்ட் வந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதையெல்லாம் மனசுல வச்சு என்னவோ இப்ப நிரந்தரன்ற வார்த்தை இவங்க பயன்படுத்துறாங்களோ, இதுக்கப்புறம் யாரும் அந்த இடத்துல கை வைக்க கூடாதுன்னு அப்படின்னு சில பேர் இப்ப எண்ணங்களை அடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் விட்டுருங்க. நிச்சயமா கேப்டன் அவர்கள் சொர்க்கத்துக்கு தான் போவாங்கன்னு பிரேமலதா அவர்கள் சொல்லியிருந்தாங்க. சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை மேடம். ஆக்சுவலாக எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மைதான். இவருக்கு சொர்க்கத்துல இடம் இல்லைன்னா வேற யாருக்குமே இடம் இல்லை. இது வரைக்கும் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நேற்று நடந்து முடிஞ்சிருச்சா? இன்னைக்கு என்ன ஆகிருக்கு, கேப்டன் அவர்களோட சமாதிக்கு பிரேமலதா அவர்கள், அவங்களோட மகன்கள், அந்த ஒட்டுமொத்த குடும்பத்தின உறவினர்கள் எல்லாருமே கிளம்பி போயிருக்காங்க. போனவங்க அங்க சில சடங்குகளை செஞ்சிருக்காங்க. அண்ட் இப்ப வெளியா இருக்க ஒரு தகவலையும் சொல்லிடுறேன். தேமுதிக அலுவலகம் இருக்குல்ல, இங்க ஆக்சுவலா இப்போதைக்கு வெளியாட்களுக்கு உள்ள அனுமதி கிடையாதுங்க. ரெண்டு நாட்கள் வரைக்கும் அங்க யாரும் வரக்கூடாதுன்னு இப்ப ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. ஆனா இதுக்கப்புறம் அங்க மக்கள் அதிகமா சூழ்ந்து அதே தான் புதிய பிரச்சனைக்கு வழி வகுத்து விட வாய்ப்பு இருக்கு. ஸோ இதனாலதான் இந்த ஒரு விஷயம் அங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டதா இப்ப தகவல் வெளியாகி இருக்கு. இந்த கேப்டன் அமெரிக்கா கேப்டன் அமெரிக்கான ஒரு கேரக்டர், இந்த மார்வல் மூவிஸ்லாம் பார்த்துருப்பீங்க பாருங்க. அந்த கேரக்டருக்கு உலகம் முழுக்க எந்த ஃபேன் பேஸ் இருக்குன்னு கண்டிப்பாக ஒன்று தெரியும். எனக்கு தெரிஞ்சுங்க, திரையில விட்டுருங்க, தரையில ஓகேவா, நாம வாழ்ந்துட்டு இருக்க அந்த சமகாலத்துல ரியல் லைஃப்ல கேப்டன் தமிழ்நாடா வாழ்ந்தவர் தான் விஜயகாந்த் அவர்கள். இதை நான் சொல்லி நீங்க கேட்கும் போது உங்களுக்கு மெய் சிலிர்ப்பு ஏற்படுதுன்னா நீங்களும் ஒரு captain vijayakanth அவர்களோட தீவிரமான பக்தர் தான். எனக்கு அந்த போட்டோவை பார்க்குறப்ப அப்படி இனம் புரியாத ஒரு மெய் சிலிர்ப்பு ஏற்பட்டுச்சு. ச்சே என்ன மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்னே ஒன்று மட்டும்தான். அடுத்த பிறவின்னு ஒன்று இருந்தா அதுல கேப்டன் அவர்கள் திரும்ப பிறந்து நம்ம தமிழ்நாட்டிலே பிறந்தா இன்னும் சிறப்பா இருக்கும். அந்த பிறவியில கண்டிப்பா அவர் மக்களை ஆளுவாரு, அந்த இடத்துக்கு போய் அமர்வாருங்க. அந்த அரியணை இருக்கு பாருங்க, உச்சகட்ட தலைவன்ன்ற அரியணை, அந்த இடத்துக்கு போய் அமர்வாரு. இதை நான் பிரார்த்தனை பண்றது மட்டும் இல்லைங்க, ஆழமா நம்புறேன். மறுபிறவுன்ற விஷயம் உண்மையா இருக்கும் பட்சத்துல இது நடக்கும்னு சொல்லிட்டு இவர் நம்ம மக்களை ஆள்ற வாய்ப்பு ஃபியூச்சர்ல கிடைக்குதுன்னா அது எப்பேற்பட்ட வரப்பிரசாதமா இருக்கும். நல்ல தலைவனுக்கும் நல்ல கலைஞனுக்கும் நல்ல மனுஷனுக்கும் சாவே கிடையாது. கேப்டனோட ஆன்மா சாந்தி அடையணும்னு எல்லாருமே பிரார்த்தனை பண்ணுவோம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்க யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.